சிம்பிளாக ஹெல்த்தியாக ராகி மாவு வச்சு ஒரு recipe பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இருபது நிமிஷத்தில் பண்ணிடலாம். பிரேக்ஃபாஸ்ட், டின்னர், அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸாக கூட எடுத்துக்கலாம். வெயிட் லாஸ் அப்படின்னு போகும்போதும் நீங்கள் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கு வந்து நம்ம ஸ்கூலுக்கும் கொடுத்து விடலாம், நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் கணேஷ் சதுர்த்திக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். இதோட ஃபில்லிங் வந்து ரெடி பண்ணுறது ரொம்ப நேரம் எடுத்துக்காது. நல்லா சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக இருக்கும். ஈவன் நீங்கள் வந்து மார்னிங் செஞ்சீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டே கூட அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு முதல்ல அரை கப் வெல்லம் எடுத்துக்கலாம். ஸோ வெல்லம் எடுத்துட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் மட்டும் நெய் ஊற்றுங்க, ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன். இதை வந்து அப்படியே வந்து உருக விடணும். இதில் வெல்லம் பிடிக்கலன்னா கருப்பட்டி, நாட்டு சர்க்கரை எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ஒயிட் சுகர் போகிற மாதிரி இருந்தால் தேங்காய் போட்டுட்டு நீங்கள் போடுங்க. இப்போ இது நல்லா உருகி வந்துடுச்சு. இதில் ஏலக்காய் போட்டுக்கலாம். இதுக்கப்புறமா கிட்டத்தட்ட ஒரு கப் தேங்காய் போட்டுக்கலாம். ஃப்ரெஷ்ஷான தேங்காய் ரொம்ப நல்லாயிருக்கும். இதையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். ஸோ இதை வந்து நீங்கள் லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா குக் பண்ணுங்கள். அப்படி குக் பண்ணும்போது தேங்காய் இதுலேயே நல்லா வெந்துடும். இது வெந்தாவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நேரம் கெட்டு போகாமல் இருக்கும். இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எள்ளு இல்லைன்னா நிலக்கடலையை நல்லா வறுத்து அரைச்சி போடலாம். பாதாம் பவுடர் நல்லாயிருக்கும். ஈவன் நீங்கள் வந்து மில்க் பவுடர் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து தேவைப்பட்டது அப்படின்னா நம்ம ஸ்வீட் இல்லாமல் காரம் கூட பண்ணலாம். இதில் வந்து ஸ்டஃபிங் வைக்கிறது நீங்கள் உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறமா கேரட், இது மாதிரி நீங்கள் பாசிப்பருப்பு இந்த ஃபில்லிங் கூட நம்ம வச்சு பண்ணலாம். உளுந்து வச்சு பண்ணும்போது இன்னுமே நல்லாயிருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் முந்திரி போட்டிருக்கேன். நீங்கள் வந்து கால் கப் இல்லை அரை கப் உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். இது வந்து ஒன்றா சேர்ந்து வரணும். அப்போ தான் உருண்டை பிடிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதுதான் நமக்கு பூர்ணம் ஃபில்லிங் சொல்லுவோம். இப்போது வெளியே மாவு ரெடி பண்ணணும். அதுக்கு ஒன்றரை கப் ராகி மாவு, உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். தேவையான அளவு நெய் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் கையிலேயே கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன் அப்படின்னா உப்பு எல்லா இடத்துலையுமே நல்லா படணும். இப்போ நல்லா கொதிக்கிற தண்ணி ஊற்றணும். ஊற்றிட்டு நம்ம அந்த சப்பாத்தி வந்து நம்ம தேய்ப்போம். அந்த கட்டையில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கப்புக்கு நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒன்றே கால் கப் தண்ணி கூட ஊற்றலாம். நம்ம வாங்குகிற ராகி மாவை பொறுத்து ஒவ்வொரு ராகி மாவுக்கும் ஒவ்வொரு விதமாக தண்ணி நமக்கு தேவைப்படும். இதுலேயே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோதுமையோ அரிசி மாவோ கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணி பண்ணலாம். ஈவன் நீங்கள் கம்பு, சோளம், திணை இப்படி வந்து மில்லட்ஸையும் யூஸ் பண்ணிக்கலாம் இந்த ராகி மில்லட்டோட.
இப்போ என்ன பண்ணணும்னா மூடி கிட்டத்தட்ட அஞ்சு நிமிஷம் வெ வச்சிடணும். அப்படி வைக்கும்போது இதுலேயே நல்லா வெந்துடும். இதுக்கப்புறமா கை பொறுக்கிற சூட்டில் நம்ம மாவு பிசைஞ்சு எடுக்கணும். சப்பாத்தி மாவு மாதிரி பிசையணும், எந்த ஒரு கட்டியும் இல்லாமல். அதே சமயம் வரமாவும் இருக்கக்கூடாது. இந்த ஸ்டேஜில் நீங்கள் தண்ணியை வந்து நார்மல் வாட்டர் கூட தெளித்து பண்ணிக்கலாம். இதே மெத்தடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சப்பாத்தியிலேருந்து ஆரம்பித்து பூரி முதல் கொண்டு பண்ணலாம். இது வந்து சேம் இதே மெத்தட் தான். ஒரு மாவை ரெடி பண்ணிட்டீங்கன்னா மீதம் ஆயிடுச்சுன்னா கூட நம்ம அப்படி சப்பாத்தியோ பூரியோ பண்ணிக்கலாம். ஈவன் நம்ம kozhukattai கூட பண்ணிக்கலாம். மினி kozhukattai, அதாவது மணி kozhukattai பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் kozhukattai பண்ணி ஸ்டீம் பண்ணி பாலில் போடலாம். இல்லை அப்படின்னா பாலில் போட்டு கூட நம்ம வேக வைக்கலாம். இப்போது இது கொஞ்சம் பெரிய உருண்டைகள் தான் தேவைப்படும். ஸோ பிடிச்சிட்டு நம்ம அதுக்கப்புறம் நல்லா வந்து கிராக் இல்லாமல் ரெடி பண்ணிக்கணும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தட்டுறது ஈஸி தான். கொஞ்சம் நெய் தடவிட்டு ஒரு ஷீட்டில் அதுக்கப்புறம் இதை வச்சுட்டு ஸோ இதை மூடி நம்மகிட்ட ஏதாவது ஒரு பவுல் இருந்துச்சு அப்படின்னா, ஒரு பிளேட் இருந்துச்சுன்னா இது மேலே நீங்கள் ப்ரெஷர் கொடுத்தீங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக நமக்கு ரெடி ஆகிடும். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். நீங்கள் எந்த மாதிரி recipe பண்ணுற மாதிரி இருந்தாலும் ரவுண்டாக பண்ணணும்னா இதுதான் வந்து உங்களுக்கு மெத்தட். ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். ரொம்ப நேரம் எஃபெக்ட் போடணும்னு அவசியம் இல்லை. ஸோ இதை இப்படியே எடுத்து நீங்கள் ஃப்ரை பண்ணிங்கன்னா அதுதான் வந்து நமக்கு பூரி ரொம்ப நல்லாவே வரும். இப்போ நம்ம அப்படி பண்ண போகிறது கிடையாது. நம்ம இதில் ஃபில்லிங் வைக்க போகிறோம். ஃபில்லிங் அப்படிங்கிறது நம்ம வெல்லமெல்லாம் போட்டுக்கிறதுனால ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது, அயன் ரிச்சுன்னு சொல்லலாம். ஆல்ரெடி ராகியில் கால்சியம் இருக்கும், அயன் இருக்குது. ஸோ அதனால் இதை ஸ்டீம் பண்ணுறதுனால நமக்கு ஆயில் ரொம்ப அதிகமாக தேவைப்படாது, ஹெல்த்தியானது கூட. இப்போது நம்ம இந்த உருண்டைகளாக செஞ்சுட்டு நம்ம இது மேலே வச்சுட்டு இதை க்ளோஸ் பண்ணணும். நம்ம மோதகம் பண்ணுற மாதிரியே தான் ரஃப்பாக பண்ணால் போதும். அதாவது ஃபில்லிங் வெளியே வராமல் இருந்தால் போதும், அவ்வளோதான். அதே சமயம் ஃபில்லிங் எப்பவுமே நீங்கள் ரொம்ப அதிகமாகவும் வைக்கக்கூடாது. அதே சமயம் இந்த உருண்டை பண்ணுறது மேலே இருக்கிற மாவு ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது. அதை வந்து பிடிச்சு வச்சுக்கிற அளவுக்கு இருந்தால் போதும். திரும்ப உருண்டைகளாக பண்ணிவிடுங்க. இது வந்து நான் கையிலேயே எப்படி தட்டுறதுன்னு காமிச்சிருக்கேன். இது மாதிரி நம்ம ஒரு கப் மாதிரி பண்ணிக்கலாம். இது மோதகம் பண்ணுற மாதிரி தான். இது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சிம்பிளான மெத்தட். உங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா உங்களுக்கு இது மாதிரி பண்ணி பாருங்கள். இதுலேயே மோதகம் கூட நீங்கள் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஈஸியாக வந்துடும். நம்ம நல்ல பாயிலிங் வாட்டர் ஊற்றுனதுனால ராகியில் ஓரளவுக்கு நல்லா க்ளூட்டன் டெவலப் பண்ண மாதிரி இருக்கும். இப்படி கிராக் இல்லாமல் பண்ணதுக்கப்புறமா நம்ம அதை வேக வைக்க போகிறோம். வாழை இலை மேலே வச்சுட்டு இட்லி பாத்திரத்தில் கிட்டத்தட்ட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம், இல்லைன்னா எட்டுலேருந்து பத்து நிமிஷம் கூட நீங்கள் இதை வந்து வேக வச்சு எடுத்தால் போதும்.
ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. ஸோ நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. அப்படியே எடுத்து சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா சாஃப்டாக இருக்கும். அதே சமயம் உள்ளே இருக்கிற ஃபில்லிங் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே கிட்டத்தட்ட தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் இருக்குது. டுவெல் இயர்ஸுக்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் இன்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட eight thousand recipes step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதை வந்து நீங்கள் செஞ்சுருந்தீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் என்ன ஃபில்லிங் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டும் கமெண்ட் பண்ணலாம்.